ரொம்ப சின்ன புழுவாக இருக்கும். அது வந்து 16வது நாள் மேக்சிமம் வந்து கூடு கட்ட ஆரம்பிச்சிடும். இதில் மட்டும்தான் வளரும்னு எல்லாரும் நினச்சிட்டு இருக்காங்க. இந்த தலை மட்டும்தான் இந்த புழு சாப்பிடும். கொஞ்ச நேரத்தில் புழு எப்படி வளர்க்குறதுங்கிறது உள்ளே சொல்கிறேன். உள்ளே நேராக வந்து பார்த்துக்கோங்க. மறக்காமல் நண்பா டிவியை வந்து பாருங்கள். எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்ப்பா, என் பேர் பொண்ணுத்தாய். சுக்காம்பட்டி கிராமம் செக்கனத்துப்பட்டியில் வந்து மல்பெரி செடி சாகுபடி பண்ணிகிட்ருக்கோம் பட்டுப்புழு வளர்ப்புக்காக. ஒரு விவசாயியை போய் பார்த்து அதிலேருந்து இதில் வருமானம் வருதுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு மல்பெரி சாகுபடி பண்ணால் தண்ணி ரொம்ப கொஞ்சம் கம்மியாக, அதாவது இந்த வறட்சிக்கு ஏற்றாப்படி ட்ரிப்பு சொட்டு நீர் பாசனம், சொட்டு நீர் பாசனத்துலேருந்து மல்பெரி செடியை வளர்த்து வறட்சிக்கு ஏற்றாப்படி இந்த செடியிலேருந்து நம்ம பட்டுப்புழு வளர்த்து மகசூல் இது பண்ணலான்னு சொல்கிறதுக்காக வருமானத்தை ரெட்டி பார்க்கலாங்கிறதுக்காக சாகுபடி பண்ணிகிட்ருக்கு. அடுத்து வந்து இதில் மட்டும்தான் வளரும்னு எல்லோரும் நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் வந்து இந்த கொட்டை ஆமணக்கு இலையிலையும் வந்து பட்டுப்புழு சாகுபடி இப்போ வந்து நடந்துகிட்ருக்கு. அது வந்து நீ வந்து நமக்கு தெரியாது, எனக்கு தெரியாது. நம்ம அதுக்குன்னு தனியாக ஒரு கொட்டை இருக்கான், கொட்டை இலை, ஆமணக்கு இலை, அந்த இலையை பறிச்சும் அதுக்காக தனியாக ஒரு பட்டுப்புழு, ஈரி பட்டுப்புழுன்னு அது ஒன்று வளர்த்துட்ருக்காங்க. ஆனால் நம்ம வந்து வெண்பட்டு நம்ம புழு, அது நம்ம வெண்பட்டு வந்து நம்ம மல்பெரி செடியிலேருந்து வளர்றது தான். இது மட்டும்தான் இந்த தலை மட்டும்தான் இந்த புழு சாப்பிடும். இது வந்து 4 ஏக்கரில் சாகுபடி பண்ணியிருக்கோம்ப்பா. இப்போ 2 ஏக்கர் வந்து இப்போ வந்து புழுவுக்கு தயாரான நிலையில இருக்குது. இப்போ ஒரு வருஷமாக அந்த புழு வெட்டி தயார் நிலையில் இருக்குது. 2 ஏக்கர் வந்து இப்போ சின்ன செடியாக நட்டிருக்கோம். ஆமாம், அது இன்னும் வந்து 6 மாதத்துக்கு மேலே ஆகும். அது வந்து புழுவுக்கு ரெடி ஆகி தலை வந்து புழுவுக்கு சாப்பிட்றதுக்கு. பட்டுப்புழு வளர்ப்புக்கு வந்து 16 நாள் வந்து புழு வந்து இளம் புழுவில் நம்ம வந்து செட்டுக்கு கொடுத்தாங்கன்னா 16வது நாள் மேக்சிமம் வந்து கூடு கட்ட ஆரம்பிச்சிடும். 16 நாள் தான். 16வது நாள் கூடு கட்ட ஆரம்பித்தா 5 நாள் அது கூடு கட்டும். அதாவது என்னென்னா ஃபஸ்ட்டு ஸ்டேஜில் வர்ற புழு வந்து கொஞ்சம் சீக்கிரமாக ஒரு நாள் 2 நாளில் கூடு கட்டி முடிச்சிடும். அடுத்தடுத்து தலை கொஞ்சம் திங்கிறது கொஞ்சம் லேட்டான புழு அப்படி அப்படியே அப்படி அப்படியே கொஞ்சம் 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 நாள் ஆகவே அந்த 5 நாளுக்குள்ளே மேக்சிமம் எல்லா புழுவுமே கூடு கட்டி தயார் நிலைக்கு வந்துடும். 5 நாள் கழிக்கையிலங்கள 16 5 21 நாள், 21 நாள் முடிஞ்சு 22வது நாளுங்கையில் வந்து நம்ம வந்து கூடு வந்து விற்பனைக்கு தயாராகிடுச்சுன்னு அர்த்தம். அந்த கூட்டை நம்ம வந்து பிரித்து கூட்டிலேருந்து நம்ம அந்த வலையிலேருந்து பிரித்து எடுத்து நல்லா ஆட்டி பார்த்தோம்னா வந்து கடலை மாதிரி சவுண்டு கேட்கும். ரெண்டாவது அப்படியும் டவுட்டாக இருந்தால் நல்லா வெட்டி ஒரு கட்டிங் பிளேட் எடுத்து வெட்டி அதுக்குள்ளே வந்து பிரித்து பார்க்கையில வந்து அது புழு வந்து கூட்டு புழு இதாயிரும். அந்த அப்படியே ஒரு ப்ரௌன் கலரில் வந்து கூடு உள்ளே வந்து அந்த வண்டுக்காக தயாராகிற மாதிரி ஆயிரும். அப்போ வந்து கூடு தயாராகிடுச்சுன்னு மார்க்கெட் போயிரும்ப்பா. இதுக்கு வந்து ஆள் நிறையா தேவையில்லை.
சும்மா ஒரு 2 ஏக்கர் சாகுபடி பண்ணி ஒரு 100 முட்டை வச்சுருக்கோம் அப்படின்னா ஒரு 2 ஆள் இருந்தால் போதும். 2 ஆள் போதும். அது 2 ஆளுமே வந்து நம்ம தண்ணியும் அதை இந்த ட்ரிப்புனால தண்ணியை அந்த ஆளே தண்ணியை அந்த நேரடியாக கேட் வால் திருப்பி விட்டு தண்ணியை பாய்ச்சிக்கிட்டு காலையிலையும் சாயந்தரமும் புழுவுக்கு தலை வெட்டி வைக்கிறதுக்கே போதுமானது. பட்டு புழு எத்தனை முட்டை போடுன்னுலாம் எனக்கு தெரியாது. பட்டு புழுவாக வந்து இளம் புழுவாக வாங்கிட்டு வந்து வளர்க்குறதுனால எனக்கு அந்த முட்டையை பற்றியெல்லாம் எதுவுமே எனக்கு தெரியாது. அதாவது என்னென்னா, இளம் புழு வந்து பண்ணையிலேருந்து வளர்த்து அது எத்தனை நாள் புழுன்னு தெரியாது, ரொம்ப சின்ன புழுவாக இருக்கும். அது வந்து கொண்டாந்து நம்ம செட்டுக்கு விடையில் செட்டில் விட்ட பின்னாடி தான் நம்ம 16வது நாள் வந்து அந்த புழு வந்து கூடு கட்ட ஆரம்பிக்கும். அந்த புழு எத்தனை முட்டை போடும் அப்படிங்கிறதெல்லாம் எங்களுக்கு நான் மேடத்தில் கேட்டதும் இல்லை. ஆமாம், புழுவாக தான் வாங்குகிறோம். நூல் வந்து கூடு மட்டும்தான் நம்ம எடுப்போம். நூல் வந்து மார்க்கெட்டிங் போன பிற்பாடு அங்கே அவங்க வந்து நூல் பிரித்து வண்டை தனியாக நூலை தனியாக பிரித்து எடுத்துடுறாங்க. கிலோ கணக்கு தான். அதாவது எப்படின்னா 100 முட்டை வச்சுருக்கோம் அப்படின்னு சொன்னால் 100%ங்கிற 100 கிலோ வந்தால் 100%, 100க்கு 100%. கம்மியாக வந்துச்சுன்னா அதுக்கேற்றாப்படி, அதாவது நமக்கு வந்து வருமானம் அந்த நம்ம வச்ச புழுவுக்கும் நமக்கு வருமானமும் ரொம்ப கம்மிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். கொஞ்ச நேரத்தில் புழு எப்படி வளர்க்குறதுங்கிறது உள்ளே சொல்கிறேன், உள்ளே நேராக வந்து பார்த்துக்கோங்க. ஆமாம், அதாவது என்னென்னா அதை வந்து நம்ம பராமரிக்கிற முறையில் பராமரித்தா புழு வந்து நம்ம வந்து அதிகமாக இழப்பு அதிகமாக வராது. ஆமாம், அதை கரெக்டாக நம்ம வந்து அந்த புழு எப்படி எந்த ஸ்டேஜில் என்ன செய்யணும் அப்படிங்கிறத வந்து நீ இங்கே 2 நாளைக்கு முன்னாடி வந்திருந்தா கரெக்டாக புழு தலை திங்கிற ஸ்டேஜை காமிச்சிருப்பேன். இப்போ தலை திங்கிற ஸ்டேஜ் நின்றுச்சு. இந்த தலை அதனால மோல்டிங் வந்துருச்சுன்னு சொல்லுவாங்க. அப்படிங்கிற வந்து இது ரெண்டாவது தோல் உரிப்புக்கு தயாராகிருச்சு. இன்றைக்கி காலையில் வந்து அதுக்கு சுண்ணாம்பு பவுடர் அடித்து விட்டுட்டோம். அது 2 நாளுக்கு வந்து ஃபுல்லாக சாப்பிடாது, நல்லா ரெஸ்ட்டு 48 மணி நேரம் ரெஸ்ட்டு, நல்லா ஃபுல்லாக ரெஸ்ட் எடுக்கும்.
எல்லாம் ரெஸ்ட்டில் இருக்கும் ஃபுல்லாக.
ரெஸ்ட் எடுத்துட்டு அது உடம்புல இருக்க தோலை அதான் உரிச்சிரும். உரிச்சு எடுத்த பின்னாடி தான் அந்த புழு நகர ஆரம்பிக்கும். நகர ஆரம்பித்த பின்னாடி புழு நகருது நமக்கு நல்லா தெரியும். தோல் உரிச்சிட்டு இடத்த விட்டு நகரும். நகரங்கிறது அந்த புழு தலை திங்க தயாராகிருச்சுன்னு தெரியும். அப்புறம் அதுக்கு பவுடர், அங்குஸ் பவுடர்னு ஒன்று இருக்குது, அதை அடிச்சுட்டு அப்புறம் வந்து நம்ம மல்பெரி தலையை வெட்டி அந்த புழு மேலே வச்சோம்னா புழு ஆட்டோமேட்டிக் தலை திங்க ஆரம்பிச்சிடும். இது முதல் தோல் உரிப்பு முடிச்சு இப்போ ரெண்டாவது தோல் உரிப்புக்கு வந்து தயாராக இருக்குது, செட்டுக்குள்ளே இருக்குது. தோல் உரியறது வந்து 2 டைம் நடக்கும்ப்பா. இது வந்து வளர்றதுக்கு ஒரு தடவை மல்பெரி வெட்டினா 75 நாள், 2.5 மாதம்.
2.5 மாதம் ஆகும்.
2.5 மாதம் ஆகும். பூச்சி தாக்குதல், கள்ளி பூச்சி, பூச்சி தாக்குதல்லாம் வரும். அது வந்து அது ஆட்டோமேட்டிக்காக சரி ஆயிரும். எதுவும் வந்து ரொம்ப மருந்தெல்லாம் இதில் தெளிக்கக்கூடாது. மருந்து தெளித்தா வந்து புழு வளர்ச்சி வளராது. அதனால் இதில் வந்து எதுவுமே வந்து கெமிக்கல் வந்து பயன்படுத்தினா வந்து நமக்கு வருமான இழப்பு வரும். முடிஞ்ச அளவு வந்து அதனால் வந்து பக்கத்தில் எந்த செடிகள்லையும் வந்து பாதிக்காத அளவுக்கு இந்த பாருங்கள், அந்த பக்கம் பச்சை வலை கட்டியிருக்காங்க பாருங்கள். பச்சை வலையெல்லாம் கட்டி மரப்பு, அதாவது ஒரு விவசாயத்துலேருந்து அடுத்த விவசாயத்துக்கு வந்து அந்த பூச்சி வந்து நம்ம இந்த மல்பெரி செடியை தாக்காத மாதிரி கொஞ்சம் பாதுகாப்பாக பார்த்துக்கிறது. புதுசாக செய்ய வர்றவங்களுக்கு வந்து தண்ணி கொஞ்சம் சிக்கனமாக செலவு ஆகும். கவர்மெண்ட்லேயே வந்து இப்போ சொட்டு நீர் ட்ரிப்பு எல்லாத்துக்குமே ஒரு 5 ஏக்கருக்குள்ள இருக்க விவசாயிகளுக்கு வந்து ஃபுல்லாக 100% மானியம் கொடுத்து வந்து சொட்டு நீர் பாசனம் கவர்மெண்ட்டு நமக்கு பண்ணுது. அதை நம்ம பயன்படுத்தி மக்கள் வந்து சொட்டு நீர் பாசனத்தில் வந்து நிறையா ஒரு 10 ஏக்கர் வச்சுருக்கவங்க 2 ஏக்கர் மல்பெரி போட்டு அதை சொட்டு நீரில் கொஞ்சம் கொஞ்சமாக சொட்டு சொட்டுன்னு ஒழுக விட்டு அந்த செடியை வளர்த்து அதுலேருந்து வருமானம் எடுத்தால் நம்ம வீட்டில் ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் 2 பேர் இருக்காங்க. அந்த 2 பேர் மட்டும் நமக்கு போதுமான ஆள். இன்றைக்கி ஆள் பற்றாக்குறை, எங்கே எந்த வேலைக்கும் ஆள் கிடைக்க மாட்டேங்குது, என்ன பண்ணுறது, இதெல்லாம் வந்து இருக்க பார்த்தா ஒரு ஃபேமிலியில் நம்ம 2 பேர் இருந்தால் 2 பேருமே போதுமான அளவு. இதை வந்து தண்ணியும் சிக்கனப்படுத்தி மல்பெரி செடி வளரும். வெண்பட்டுப்பா இப்போ காமிச்ச அந்த புழுவிலேருந்து இந்த பாரு, இந்த நான் கையில் வச்சுருக்கேன் இந்த கூடு தான் அதான் கட்டிடும். எப்படின்னா 16 நாளில் கூடு கட்ட ஆரம்பித்தா 22 நாளில் கூடு தயாராயிரும். இந்த கூடு தான் அந்த புழுவோட கூடு.
இது காட்டுங்க. ஆ.
இந்த கூடு வந்து வந்து இந்த புழு வந்து இப்போ காமிச்ச புழு வந்து 16 நாளில் கூடு கட்ட ஆரம்பிச்சிச்சுன்னா அங்கிட்டு வந்து ஒரு 4 நாள் 5 நாள் எடுத்துக்கும் கூடு கட்ட. அது வந்து இந்த இந்த சைஸ் தான் வந்து கூடு வந்து அந்த புழு கூடு கட்டும். ஒவ்வொரு புழுவும் ஒவ்வொரு கூடு கட்டிடும். இது பேர் வெண்பட்டு. நம்ம வந்து நம்மளோட எவ்வளவு நம்ம புழு வளர்க்கணும், நம்ம இத்தனை நிறையா விவசாயம் நிறையா இடம் சாகுபடி பண்ணணும்னா செட்டு கொஞ்சம் பெருசாக போட்டுட்டா தான் கொஞ்சம் நமக்கு விரிவாக இருக்கும். இதில் மேக்ஸிமம் வந்து ஒரு 150 முட்டைக்கு மேலே 150லேருந்து 200 முட்டை வச்சா அந்த இந்த ரேக்கு அந்த ரேக்கு ஃபுல்லாக. இதில் வந்து இப்போ 3 மட்டும்தான் அந்த இது பின்னிருக்கோம், இந்த கட்டில் மாதிரி பின்னிருக்கோம் அந்த புழு வளர்க்கறதுக்கு. இதில் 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 கீழே இதில் 3ல் வச்சுட்டு இருக்கோம். 100 முட்டை கொண்டு வந்தால் அந்த 3 இது ரேக் கரெக்டாக இருக்குது. இன்னும் எக்ஸ்ட்ரா வந்து தலை அதிகமாக வளர்ந்தா இந்த மேலே 2 இதையும் வந்து ரெடி பண்ணி மேலே வந்து நின்றுக்கிட்டே ஸ்டாண்டில் நின்று புழுவுக்கு தலை வைக்கிற மாதிரி தயார் பண்ணிக்கலாம். ஆமாம், இப்போதைக்கு நமக்கு தேவையில்லைன்றதுனால இதெல்லாம் ஃப்ரீயாக இருக்குது. அப்படியெல்லாம் ஒன்றும் யாரும் புழுவுக்கு பக்கத்தில் பாதுகாப்பாகவோ துணையாவோ இருக்கணுங்கிற அவசியம்லாம் இல்லை. மேக்ஸிமம் அணில் வந்து உள்ளே வரலாம். அந்த அணில் வராத மாதிரி வலை சந்து இது எல்லாமே அடைச்சிட்டாவே இது யாருமே இதில் காலையில் வந்து தலை வைக்க காலையில் 6 மணிக்கு வந்தால் 8 மணி மேக்ஸிமம் தலை எவ்வளோ நேரம் வைக்க டயம் இருக்கோ அந்த டயத்துக்கு வந்து நம்ம தலையை வச்சுட்டு செட்டை க்ளீன் பண்ணி நம்ம கதவை பூட்டிட்டா அடுத்து வந்து சாயந்தரம் தலை அதை தின்னு முடிஞ்சு நம்ம தலை வைக்கிற நேரத்துக்கு வந்து காட்டில் தலையை வெட்டி கொண்டாந்து புழுவுக்கு தலையை வச்சா போதும். 24 மணி நேரம் புழுவை பார்த்துக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் எந்த ஒரு அவசியமே இல்லை. நம்ம தலை வச்சுட்டா அது ஆட்டோமேட்டிக் தலையை சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும். நம்மளை எதிர்பார்க்காது, நம்ம வந்தால் தான் புழு தலை சாப்பிடுங்கிறதெல்லாம் எதுவுமே இல்லை. அது நல்லா சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும். தக்காளி வந்து இந்த அணில் ஏதோ அது
அதை எடுத்து காமிங்க, அப்படியே எடுத்து காமிங்க.
அணில் எதுவும் நம்ம வந்து தப்பி போய் வந்து அணில் வந்துருச்சுன்னா மேக்சிமம் புழுவை வேகமாக திங்க ஆரம்பிக்காது. அப்படிங்கிறதுக்காக சப்போஸ் வர்ற அணில் எதுவும் வந்துட்டா இந்த கூண்டில் வந்து இந்த தக்காளியை ஃபஸ்ட்டு சாப்பிட ஆரம்பிச்சுன்னா டக்குன்னு உள்ளே அடைச்சிக்கும் உயிரோட. அப்படிங்கிறதுக்காக இந்த 2 ரேக்லையும் தக்காளியையும் வந்து செட் பண்ணி வச்சுருக்கோம். தக்காளி இல்லாட்டி கடலை மிட்டாய் இது மாதிரி வச்சு நிறைய அணில் விழுந்திருக்கு, உள்ளே அடைச்சிருக்கு.
அது என்ன பண்ணுவீங்க?
அணிலை பிடிச்சி என்ன பாவம் போகிறோம், வெளியில் விட்டுற வேண்டியதான், போயிட்டு போகுதுன்னு கொஞ்சம் தள்ளி போய் விட்டுற வேண்டியதான். மறக்காமல் nanbatv வந்து பாருங்கள், எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.